Hi friends, welcome to Cricket three sixty. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, ஃபேண்டசி யூசர்ஸும் சரி, தொடர்ந்து கேட்குற கேள்வி Dream eleven திரும்ப வருமாங்கிறது தான். Dream eleven வந்து ஒரு புதிய வடிவத்தில் வரத்துக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஃபுல் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஆன்லைனில் காசு கட்டி விளையாடுற எல்லா கேம்ஸையும் இன்க்ளூடிங் ஃபேண்டசி கேஷ் கேம்ஸையும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பேன் பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இந்த தடைக்கு எதிராக வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து ஹைகோர்ட்லேயும் சரி சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கான ஹியரிங்குங்கிறது வந்து நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு வருது. அதை பற்றி எதுவும் அப்டேட் வந்தால் நிச்சயம் ஒரு வீடியோ போடுறேன். பட் ஃபேண்டசி ஆப்ஸும் சரி Dream eleven நிறுவனமும் சரி நாங்கள் கேஸ் போட மாட்டோம்னு சொல்லி வந்து ஒதுங்கியே இருக்காங்க. ஸோ இப்போ Dream eleven திருப்பி வருமாங்கிற கேள்வி தான் நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஆமாம், Dream eleven வந்து ஒரு புதிய வடிவில் வரத்துக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Dream elevenல வந்து கேஷ் கேம்ஸ் எல்லாம் தடை பண்ணதுக்கப்புறம் Dream Money அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து Dream eleven நிறுவனம் வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எஸ்ஐபி மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதை விட ஒரு ஸ்டெப் எகடாக போய் வந்து அவங்க வந்து எஸ்சிபிஐ கிட்ட, அதாவது ஷேர் மார்க்கெட்டோட ரெகுலேட்டரி கமிட்டி அவங்க, ஸோ அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார என்டர் ஆகிறதுக்கு. ஆல்ரெடி நிறைய பேங்க்ஸ் வந்து இதை பண்ணுறாங்க. ஜீரோ யோதா மாதிரியான வந்து ஏஞ்சல் புரோக்கிங் மாதிரியான நிறுவனங்கள் வந்து ப்ரைவேட்டாகவும் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து Dream eleven வந்து தனியாக வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார என்டர் ஆகிறதுக்கு வந்து அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பர்மிஷன் கேட்டிருக்கிற லெட்டருக்கு வந்து இன்னும் வந்து அப்ரூவலோ இல்லை ரிஜெக்ஷனோ ஆகலை. ஸோ அதில் வந்துட்டாங்கன்னா புது விஷயங்கள் நிறைய கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்லேயே வந்து ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்குறதுக்கு வந்து Dream eleven நிறுவனம் வந்து தயாராக இருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேண்டசி பற்றி சொல்லுவேன்னு நினச்சிருப்பீங்க. பட் அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார வரதுக்கான எல்லா வித முயற்சிகளையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருந்தாலும் Dream eleven வந்து இதில் கொஞ்சம் நிறைய வித்தியாசமான முயற்சிகளில் செய்யலான்னு இருக்காங்க. மேபி கமிஷனே இல்லாமல் இருக்கலாம் ஃபியூ டேஸ்க்கு, ஆல்சோ ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எப்படி ஃபேண்டசியில் ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணாங்களோ அந்த மாதிரி இதுலேயும் கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சிகள் எடுத்திருக்கிறதா தெரியுது. அவங்களுக்கு பர்மிஷன் கிடைக்குமா, இதை எப்போ தொடங்குறாங்கிற மாதிரி எந்த நியூஸும் இல்லை. பர்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வரும். ஓகே, இப்போ ஃபேண்டசிக்குள்ளார வந்து திருப்பி Dream eleven வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆல்ரெடி கோர்ட்லலாம் நாங்கள் கேஸ் போட மாட்டோம்னு சொல்லி ஒதுங்கியே தான் இருக்காங்க. அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், எகெயின் கவர்மெண்ட்டே வந்து பர்மிஷன் கொடுத்தாவோ இல்லை லீகலி வந்து கேஷ் கேம்ஸை ரன் பண்ணலான்னு வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து சொன்னால் மட்டும்தான் வந்து கேஷ் கேம்ஸை வந்து திருப்பி கொண்டு வருவோங்கிறத உறுதியாக இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரே ஆப்ஷன் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்ன சொல்ல போகிறாங்கங்கிறது தான். சுப்ரீம் கோர்ட்லேயும் அதுக்கான தீர்ப்பு எப்போ வருங்கிறது நமக்கு சரியாக தெரியல. காரணம் நவம்பர் ஃபோர்த்து தான் ஃபைனல் ஹியரிங்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறமும் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்தும் இன்னொரு ஹியரிங் போகுது. அதுவும் ஃபைனல் ஹியரிங்னு வந்து எந்தவித கன்க்ளூஷனும் வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் சொல்கிறத வச்சு தான் வந்து திருப்பி ஃபேண்டசி கேஷ் கேம்ஸ்லாம் வருமா இல்லையாங்கிறது தெரியும். இப்போதைக்கு Dream eleven நிறுவனம் வந்து புதிய வடிவத்தில் வரது வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார அவங்களோட என்ட்ரி தான். சுப்ரீம் கோர்ட்டோட லேட்டஸ்ட் அப்டேட் எதுவும் வந்தாலும் நிச்சயம் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி Dream eleven பற்றி எதுவும் லேட்டஸ்ட் அப்டேட் வந்தாலும் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுறேன். தொடர்ந்து இந்த நியூஸை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.